முருங்கை பிஞ்சு, முருங்கைக்கீரை, முருங்கை பூவில் துவையை நான் இன்னைக்கு தான் சாப்பிட்றேன். நல்ல டேஸ்ட்டுப்பா.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய், இன்னைக்கு முருங்கைக்கீரை, முருங்கை பிஞ்சு, முருங்கை பூவு எல்லாம் சேர்ந்து துவையல் அரைக்க போகிறேன். ரொம்ப ஈஸியானது, நல்ல சத்தானது. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது பிஞ்சு, இது மாடியில் பாருங்க போய் படுத்துருக்குது. இது பெருசாக வந்தாலும் கீழே விழுந்து பெருசாக காய் வர விடாது, அதாவது சூடு பட்டு வெம்பி போயிடும். அதனால் இந்த பிஞ்செல்லாம் பறிச்சுக்கலாம். பாருங்க, நல்ல பிஞ்சு, நல்லா சரம் சரமாக தொங்குது பாருங்கள். நம்ம மரத்தில் நிறைய காய்ச்சிருக்குது பாருங்க. அங்கெல்லாம் நிறைய இருக்குது காய், பெருங்காய் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நல்லா பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இது முருங்கை பூவு, முருங்கைக்கீரை. இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவணும். கழுவி எடுத்தாச்சு. முருங்கை பிஞ்சு வெட்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் போல் புளி, வரமிளகா, வெங்காயம், பூண்டு. இப்போ தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன், தாளிச்சுக்கலாம். உளுந்தம்பருப்பு, வரமிளகா, சீரகம். இது நல்லா செவந்ததும் முருங்கை பிஞ்சு, வெங்காயம், பூண்டு, உப்பு, புளி எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிடலாம். முருங்கை பூ, முருங்கை கீரை, பிஞ்சு கீரையாக போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இது நல்லா ஆறட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது இருக்கட்டும், ஆற விட்டு அரைச்சிக்கலாம். கல் நல்லா தெரியணும்.
ம் நல்லா இருக்கு. இருங்க இருங்க, கட் பண்ண. கஞ்சிக்கு செமையாக இருக்கும். பாருங்க துவையல்.
பழைய சோறு பச்சை மிளகா, பக்கத்து வீட்டு குழம்பு வாசம், திருட்டு மாங்கா தெரு சண்டை, தேனாயி நிற்கும் தெம்மாங்கு பாட்டு.
முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, முருங்கை பிஞ்சா.
இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு.
எது முருங்கைக்கீரை, முருங்கை பிஞ்சு, முருங்கைப்பூ துவையலை, குருதவள்ளி கூழ்.
பூ துவையல் கூழ். எங்கள் வீட்டுக்காருக்கு குருதவள்ளி கூழுக்கு இந்த துவையல் தொட்டுக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்க. ம்
முருங்கை பிஞ்சு, முருங்கைக்கீரை, முருங்கைப்பூவில் துவையை நான் இன்னைக்கு தான் சாப்பிட்றேன். நல்ல டேஸ்ட்டுப்பா.
நல்லா இருக்கு.
நீ எப்படி பண்ணுனியோ அது மாதிரி பண்ணுங்கம்மா, நல்லா இருக்குது. ம் சாப்பிட.
நல் சரி.
ம் இதுவாகவே தின்னுக்கலாம்ப்பா.
ம் நல்லா எடுத்து.
நிறைய அரைச்சுன்னா சர்க்கரைக்கு இது
ம்
நிஜமாவே இன்னும் கொஞ்சம் அரைச்சி தான்
ம்.
சூப்பராக இருக்குது.